ஒரு அழகான காட்டுக்குள் ஒரு பெரிய கரடி தனது சுட்டிக்குட்டி கரடியோடு மகிழ்ச்சியாய் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. எந்த ஆபத்திலையும் புத்திசாலியா யோசிச்சா தப்பிக்க முடியும்னு அப்பா கரடி எப்போதும் சொல்லும். ஒரு நாள் அப்பா உணவு தேடி போனதும் குட்டி கரடி ரொம்பவே சுட்டித்தனமா காட்டுக்குள்ள போய் விளையாட போச்சு. அப்போ திடீர்னு ஒரு புலி, இன்றைய லஞ்ச் நீதான் புலி உளர குட்டி கரடிக்கு பயமா இருந்தாலும் அப்பா சொன்ன வார்த்தை ஞாபகம் வந்துச்சு. அது ஒரு புத்திசாலியான யோசனை பண்ணிச்சு. புலியிடம் உங்க பலத்தை காட்டுன்னு சவால் விட்டுச்சு. சின்ன கல்ல தூக்க சொன்னுச்சு. புலி கல்ல தூக்கியதும் மேலிருந்த பெரிய பாறை புலி மேல விழுந்துச்சு. குட்டி கரடி தப்பிச்சு ஓடிருச்சு. அப்பா வந்ததும் மகனோட கதை கேட்டு கண்கள் கலங்க, நீதான் என் பெருமைன்னு சொல்லி கட்டி இணைச்சுக்கிச்சு.